நமது உடலில் மையப்பகுதியாக இருப்பது தொப்புள், நேவல். அது ஒரு தாயின் வயிற்றிலிருந்து நாம் பிறந்ததற்கான அடையாளம். அந்த தொப்புளுக்கு மேலே, அந்த தொப்புளுக்கு கீழே ஒரு சரியான இரண்டு பகுதியாக இயற்கையாகவே அமைந்துள்ளது. மேலே இருக்கின்ற பாகங்கள் எல்லாம் மூளை, நுரையீரல், இதயம், உணவு. இதற்கு கீழே இருப்பது எல்லாம் அதை வெளியேற்றக்கூடிய அந்த சிறுநீரகம், குதம், கால்கள், அதுதான். இப்படி நமது உடலானது இரண்டு பகுதியாக எடுத்துக்கொண்டால் மேலே நாம் சிந்திக்கக்கூடிய மூளை, பார்க்கக்கூடிய கண்கள், கேட்கக்கூடிய காதுகள், பேசக்கூடிய மொழிகள், சுவையை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நாக்கு, நாம் உயிருடன் இருப்பதை உணர்த்துவது இந்த இதயம் துடிப்பு தான். நாம் சுவாசிக்கின்ற காற்றானது தலையில்தான் மூக்கு இருக்கிறது, இரண்டு துவாரங்கள் இருக்கிறது. ஒரு துவாரம் அடைத்தால் கூட அடுத்த துவாரம் வழியாக காற்று உள்ளே சென்று வரும். இந்த காற்று எங்கே போகும்? நுரையீரலுக்குத்தான் போகும். எதற்காக நுரையீரலுக்கு அது போகிறது? வேறு என்ன வருகிறது என்றால், இரத்தத்தில் இருந்து வரக்கூடிய இரத்தம், இதயத்தில் இருந்து வரக்கூடிய அந்த இரத்தமானது அங்கே சுத்திகரிக்கிறது. காற்றின் மூலம் சுத்திகரிக்கிறது. ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு அந்த கரியமல வாயுவை வெளியேற்றுகிறது. இடுப்புக்கு கீழே நான் அருந்திய நீரெல்லாம் வெளியேற்றுகிறது. சாப்பிட்ட உணவை அது செரித்து மலமாக கழிக்கிறது.
நாம் தேவைக்கு ஏற்படும் பொழுது கைகளையும் கால்களையும் அசைத்து நான் செல்கிறோம். இது எல்லாம் நடக்கவில்லை என்றால் அது ஜடம். ஜடம் என்றால் அசைவற்றது. இந்த உலகமே அசைகிறது, ஜடம் இல்லை. கற்சிலைகள் அது ஜடம், அசையாது. கற்சிலைகள் எது என்று உங்களுக்கே புரியும். இந்த பூமியிலே பூமி அசைகிறது, சுத்துகிறது, சூரியனை சுற்றி வருகிறது. சூரியன் ஒரு மையமாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அது சுற்றி வருகிறது. அதன் கூட துணை கிரகமாக இருக்கக்கூடிய அனைத்தும் சுற்றி வருகிறது. ஒரு சுழற்சி தான். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று திருவள்ளுவர் 2000 வருடங்களுக்கு முன்பே அவர் சொன்னார். ஆனால் இந்த பூமி தட்டை என்று சொன்னது ஒரு நேரம். அதையெல்லாம் தற்பொழுது விஞ்ஞானத்தினால் அது தட்டையல்ல உருண்டை என்றும், அது சுற்றி வருவதால் பருவகாலம் மாறி மாறி வருகிறது என்பதுதான். எனவே நண்பர்களே, இந்த உடலின் அமைப்பு எப்படி அமைந்துள்ளது என்பது இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு தெரிய வரும். அதுதான் இந்த காலை பதிவு. நம் உடல் எப்படி இரண்டு பாகமாக இருக்கிறது, மேல்பாகம் கீழ்பாகம். இதை புரிந்து கொண்டால் நமது உடலை பற்றி ஒரு நல்ல புரிதல் இருக்கும் என்பதே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.